கோயம்புத்தூருக்கு தேவையான நலத்திட்டங்கள் எதுவும் செய்யாம கோயம்புத்தூருக்கு என்ன வேலை நான் கேட்கலீங்க இங்க இருக்கிற பொதுமக்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து கோபல் ஸ்டாலின் ட்ரெண்ட் பண்ணிட்டு எதனால அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய காரணம் இருக்கு அதுல முதல் காரணம் என்ன சொல்றாங்கன்னா மெட்ரோ மெட்ரோ திட்டத்தை வந்து கரெக்டா எடுத்து கொடுத்து கோயம்புத்தூருக்கு மெட்ரோ வாங்கி கொடுக்க முடியல இல்ல கூட்டணி தான் அதிகமா இருக்காங்க நம்மளுக்கு ஓட்டு பண்ண வேணும்னே தப்பா கொடுத்தாங்கன்னு தெரியல ரெண்டாவது காரணம் வந்து இங்க இருக்கிற பெண் பிள்ளைகள் அதாவது கோயம்புத்தூர்னாலே ஸ்கூலு காலேஜஸ் ஐடி ஃபீல்ட் வந்து அதிகமா வந்து பெண் பிள்ளைகள் வந்து அதிகமா ஒர்க் பண்ற இடம் படிக்கிற இடம் இந்த இடத்துல ஒரு பெண்ணுக்கு முக்கியமா ஏர்போர்ட் பக்கத்துல கொடுக்க முடியல அந்த அளவு கையால் ஆகாத ஒரு தான் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கறது ரெண்டாவது காரணம் மூணாவது காரணம் வந்து இங்க கொங்கு பகுதிகள் இருக்கிற விவசாய தோட்டங்கள் கிராமங்கள்ல வந்து முதியோர்களுக்கு மேல வந்து கொலை கொள்ளை வந்து அதிகமா நடந்துட்டு இருக்கு தடுக்க முடியல இது மூன்றாவது காரணம் நான்காவது காரணம் நம்மளுடைய பாரத பிரதமர் அன்பிற்கும் மோடியா வந்து போன வாரம் கோயம்புத்தூர் வந்திருந்தாரு எதற்காக விவசாய மாநாட்டிற்காக வந்திருந்தாரு விவசாயிகளுக்கு நல்ல திட்டங்கள் கொடுக்கறக்காகவும் மாநாட்டை துவக்கி வைக்கிறதுக்காகவும் வந்திருந்தாங்க அந்த மாநாட்டுக்கு வர்றதுக்கு டைம் இல்லாத முதல்வர் அவர்களே இப்ப மட்டும் ஏன் வந்து இந்த செம்மொழி பூங்க திறந்து வைக்கணும் டிராமா பண்ணிட்டு இருக்கீங்க இருக்கிற மக்கள் எல்லாம் கோபர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சரி இந்த செம்மணி பூங்காவாச்சு இவங்களோட பிளான்ல மக்களுக்கு கரெக்டா வந்திருக்காங்கன்னு பார்த்தா இவங்க பிளான்லயே இந்த செம்மணி பூங்கா இல்ல கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் நம்மளோட வானதி சீனிவாசன் அக்கா அவரோட மேனிபெஸ்டோல தான் இந்த செம்மணி பூங்காவோட ஃபுல் ப்ராஜெக்ட் பிளான் இருந்திருக்கு அதை காப்பி அடிச்சு பண்ணி இன்னைக்கு வந்து அதையும் திறந்து வைக்கிறதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க நாலு வருஷமா எந்த நிதியும் வந்து கோயம்புத்தூர் ஒதுக்கி மக்கள் நலத்திட்டங்களை செஞ்சு கொடுக்கணும்னு பண்ணாத ஒரு திறனற்ற ஆட்சியை நடத்திட்டு இருக்கிற முதல்வர் அவர்களுக்கு கோயம்புத்தூர்ல என்ன வேலை அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர்ல இருக்கிற மக்கள் எல்லாம் கோபேக் ஸ்டாலின் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க கோயம்புத்தூருக்கு தேவையான நலத்திட்டங்கள் எதுவும் செய்யாம கோயம்புத்தூருக்கு என்ன வேலை நான் கேட்கலீங்க இங்க இருக்கிற பொதுமக்கள் வந்து சமூக வலைதளங்களை வந்து கோபக் ஸ்டாலின் ட்ரெண்ட் பண்ணிருக்காங்க எதனால அப்படின்னு பாத்தோம்னா நிறைய காரணம் இருக்கு அதுல முதல் காரணம் என்ன சொல்றாங்கன்னா மெட்ரோ மெட்ரோ திட்டத்தை வந்து கரெக்டாக எடுத்து கொடுத்து கோயம்புத்தூருக்கு மெட்ரோ வாங்கி கொடுக்க முடியல இல்ல என்டிஏ கூட்டணி எம்எல்ஏக்கள்லாம் அதிகமா இருக்காங்க நம்மளுக்கே ஓட்டு போட்டது ஏன் இந்த மக்களுக்கு செய்யணும் நலத்திட்டங்கள் எல்லாம் சொல்லி டிபிஆர் பண்ண வேணும்னே தப்பா கொடுத்தாங்கன்னு தெரியல ரெண்டாவது காரணம் வந்து இங்க இருக்கிற பெண் பிள்ளைகள் அதாவது கோயம்புத்தூர்னாலே ஸ்கூலு காலேஜஸ் ஐடி ஃபீல்ட்ல வந்து அதிகமா வந்து பெண் பிள்ளைகள் வந்து அதிகமாக ஒர்க் பண்ற இடம் படிக்கிற இடம் இந்த இடத்துல ஒரு பெண்ணுக்கு முக்கியமாக ஏர்போர்ட் பக்கத்துல கூட பாதுகாப்பு கொடுக்க முடியல அந்த அளவு கையாலாகாத ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு அப்படிங்கிறது ரெண்டாவது காரணம் மூணாவது காரணம் வந்து இங்க கொங்கு பகுதிகளில் இருக்கிற விவசாய தோட்டங்கள் கிராமங்கள்ல வந்து முதியோர்கள் மேல வந்து கொலை கொள்ளை வந்து அதிகமா நடந்துட்டு இருக்கு இது இதையும் தடுக்க முடியல இது மூன்றாவது காரணம் நான்காவது காரணம் நம்மளுடைய பாரத பிரதமர் வாஸ்திக்கும் உரிய மோடியா வந்து போன வாரம் கோயம்புத்தூர் வந்திருந்தாரு எதற்காக விவசாய மாநாட்டிற்காக வந்திருந்தாரு விவசாயிகளுக்கு நல்ல திட்டங்கள் கொடுக்கறதுக்காகவும் மாநாட்டை துவக்கி வைக்கிறதாகவும் வந்திருந்தாங்க அந்த மாநாட்டுக்கு வர்றதுக்கு டைம் இல்லாத முதல்வர் அவர்களே இப்ப மட்டும் ஏன் வந்து இந்த செம்மொழி பூங்காவை திறந்து வைக்கணும் டிராமா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் ஓபர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சரி இந்த செம்மொழி பூங்காவாச்சு இவங்களோட பிளான் எல்லாம் மக்களுக்கு கரெக்டா வந்திருக்காங்கன்னு பார்த்தா இவங்க பிளான்லயே இந்த செம்மொழி பூங்கா இல்ல கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் நம்மளோட வானதி சீனிவாசன் அக்காவோட தான் இந்த செம்மொழி பூங்காவோட இருந்திருக்கு அதை காப்பி அடிச்சு பண்ணி இன்னைக்கு வந்து அதையும் தெரிந்து வைக்கிறதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க நாலு வருஷமா எந்த நிதியும் வந்து கோயம்புத்தூர் தொகுதிக்கு மக்கள் நலத்திட்டங்களை செஞ்சு கொடுக்கணும்னு பண்ணாத ஒரு திறனற்ற ஆட்சியை நடத்திட்டு இருக்கிற முதல்வர் அவர்களுக்கு கோயம்புத்தூர்ல என்ன வேலை அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர்ல இருக்கிற மக்கள் எல்லாம் கோபாக் ஸ்டார்டின்னு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க